வணக்கம். ஆறாம் வகுப்பு இயல் 1 விரிவானம். விரிவானம் என்றால் துணைப்பாடம். கனவு பலித்தது. கனவு என்பது இரவில் தூங்கும் போது நாம் காணும் கனவல்ல. நம்முடைய எதிர்கால லட்சியம் எவ்வாறு அமைய வேண்டும் என்று எண்ணுவதுதான் கனவு. டாக்டர் அப்துல் கலாம் நம்மை கனவு காணுங்கள் என்று கூறியுள்ளார். கனவு கண்டால் மட்டும் போதாது, அதற்கான முயற்சியும் நாம் செய்ய வேண்டும். மாணவர்களாகிய நீங்கள் இந்த பருவத்திலேயே உங்களுடைய லட்சியம், அதாவது கனவு என்ன என்று தீர்மானித்துக் கொள்ளுங்கள். அப்படி உங்களை போன்று ஒரு ஆறாம் வகுப்பு மாணவியின் கனவு எவ்வாறு பலித்தது என்பதை இத்துணைப்பாடம் நமக்கு விளக்குகிறது. இத்துணைப்பாடத்தில் வரும் கதையின் நாயகி இன்சுவை. இன்சுவை கடிதம் மூலம் தன்னுடைய கனவை பரிமாறிக்கொள்ளுகிறாள். அவளுடைய கனவு எப்படி பலித்தது என்று பார்க்கலாமா? இன்சுவையின் கடிதம். இன்சுவை தன்னுடைய அத்தைக்கு ஒரு கடிதம் எழுதுகிறாள். அவள் இக்கடிதம் எழுதும்போது அவளுக்கு வயது 22. இடம் மதுரை. தேதி 12/5/2017. அன்புள்ள அத்தைக்கு வணக்கம். நான் நலம், நீங்கள் நலமா? என் பள்ளி பருவ கனவு நனவாகிவிட்டது. ஆம் அத்தை, இளம் அறிவியல் ஆய்வாளர் பணிக்கு நான் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறேன். நாளை காலை சதீஷ் தவான் விண்வெளி ஆய்வு நிறுவனத்தில் பணியில் சேர வேண்டும். இந்த மகிழ்ச்சியான நேரத்தில் உங்களைத்தான் நினைத்துக் கொள்கிறேன். நான் ஆறாம் வகுப்பு படித்த போது உங்களுக்கு ஒரு கடிதம் எழுதினேனே, நினைவிருக்கிறதா? இன்சுவை பள்ளி பருவத்திலேயே அறிவியல் ஆய்வாளராக வேண்டும் என்று கனவு கண்டாள். அவளுடைய கனவு நனவாகிவிட்டது. சதீஷ் தவான் விண்வெளி ஆய்வு நிறுவனத்தில் பணியில் சேரப்போகிறாள். இந்த மகிழ்ச்சியான நேரத்தில் அவளுடைய அத்தையை நினைவில் கொள்கிறாள். அவள் ஆறாம் வகுப்பு படிக்கும்போது அவள் அத்தைக்கு ஒரு கடிதம் எழுதினாள். அந்த கடிதம் என்னவென்று பார்க்கலாமா? இன்சுவையின் கனவு. இன்சுவை ஆறாம் வகுப்பு படிக்கும்போது எழுதிய கடிதம். இடம் மதுரை. தேதி 27/3/2006. அன்புள்ள அத்தை, நான் நலம், நீங்கள் நலமா? வருங்காலத்தில் உங்களைப் போல அறிவியல் துறையில் பணியாற்ற வேண்டும் என்பது என் விருப்பம். நான் அரசு பள்ளியில் தமிழ் வழியில் படிக்கின்றேன். அது உங்களுக்கு தெரியும். தமிழில் படித்து அறிவியல் அறிஞர் ஆக முடியாது என்று பலர் கூறுகிறார்கள். என்னால் சாதிக்க முடியாதா? தமிழில் படித்தால் என் கனவு நிறைவேறுமா? எனக்கு வழிகாட்டுங்கள். தங்கள் அன்புக்குரிய இன்சுவை. பெறுநர் நறுமுகை, சென்னை. அனுப்புனர் இன்சுவை, மதுரை.
இன்சுவை 6ஆம் வகுப்பு படிக்கும் போது தன்னுடைய கனவு என்னவென்று தீர்மானித்துக் கொண்டாள். அவள் அத்தை போல் அறிவியல் அறிஞராக வேண்டும் என்பதே அவளுடைய விருப்பம். அதனால் 6ஆம் வகுப்பு படிக்கும் போது தன்னுடைய கனவை நனவாக்க அத்தையிடம் வழிகாட்டுதலை கேட்டுக்கொண்டாள். இப்படி பழைய நினைவுகளை புரட்டி பார்த்து கொண்டே மீண்டும் தன்னுடைய கடிதத்தை எழுத ஆரம்பித்தாள் இன்சுவை. அதன் பிறகு நீங்கள் எனக்கு தொடர்ந்து பல கடிதங்கள் எழுதினீர்கள். செய்திகள் பலவற்றை கூறி ஊக்கமளித்துக் கொண்டே இருந்தீர்கள். என் ஐயங்கள் எல்லாவற்றையும் தீர்த்து வைத்தீர்கள். என் கனவுகளுக்கு உரமூட்டியவை உங்களின் கடிதங்களே. அக்கடிதங்களை அறிவு கரு ஊடகங்களாக இன்றும் பாதுகாத்து வருகின்றேன். என்னுடைய உயர்வுக்கு காரணமான அவற்றை மீண்டும் மீண்டும் படித்து பார்ப்பது வழக்கமாகிவிட்டது. தன்னுடைய சந்தேகங்களை அத்தையிடம் கேட்டு தெரிந்து கொண்டார். அத்தையின் கடிதத்தை அவளுடைய அறிவு கருவூலகமாக இருந்தது. மீண்டும் பழைய நினைவுகளை புரட்டி பார்க்கிறாள் இன்சுவை. 6ஆம் வகுப்பில் அவள் எழுதிய கடிதத்திற்கு அத்தை போட்ட பதில் கடிதத்தை புரட்டி பார்க்க ஆரம்பிக்கிறாள். அத்தையின் கடிதம். இடம் மதுரை. தேதி 4/3/2006. அன்புள்ள இன்சுவை, இங்கு நான் நலமாக இருக்கிறேன். உன் கடிதம் கிடைத்தது. 6ஆம் வகுப்பிலேயே உன் எதிர்கால இலக்கினை நீ உருவாக்கி கொண்டு விட்டாய். மகிழ்ச்சி. தமிழில் படித்தால் சாதிக்க முடியாது என்பது தவறான எண்ணம். சாதனையாளர்கள் பலரும் தங்கள் தாய்மொழியில் படித்தவர்களே. நீண்ட நெடுங்காலமாகவே அறிவியல் சிந்தனைகளோடு விளங்கியவர்கள் தமிழர்கள். தமிழ் இலக்கியங்களில் அறிவியல் சிந்தனைகள் பல காணப்படுகின்றன. அவற்றுள் சிலவற்றை உன்னுடன் பகிர நினைக்கிறேன். 6ஆம் வகுப்பு படிக்கும்போது இன்சுவை தன்னுடைய கனவை இதுதான் என்று கூறியது அத்தைக்கு மிக மகிழ்ச்சியாக இருந்தது. தமிழில் படித்தால் கண்டிப்பாக சாதிக்க முடியும் என்பதை ஆணித்தரமாக கூறினார் அத்தை. அறிவியல் சிந்தனைகளோடு விளங்கியவர்கள் தமிழர்கள். தமிழ் இலக்கியங்களில் அறிவியல் சிந்தனைகள் நிறைந்து உள்ளது. அவற்றில் சிலவற்றை அத்தையின் கடிதத்தின் மூலம் வரையறுத்து கூறுகின்றார். அவை எவற்றை கூறுகின்றார் என்று பார்க்கலாமா? தமிழர்களின் அறிவியல் சிந்தனை: நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்னும் ஐந்தும் கலந்ததுதான் உலகம் என்பது அறிவியல் உண்மை. இக்கருத்தினை தொல்காப்பியரும் தமது தொல்காப்பியத்தில் குறிப்பிட்டுள்ளார். தொல்காப்பியர் தொல்காப்பியத்தில் நிலம், தீ, நீர், வளி, விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் ஆதலின் என்று தொல்காப்பியத்தில் குறிப்பிட்டுள்ளார். அதாவது நிலம், தீ, நீர், வளி, விசும்போடு ஐந்தும் கலந்ததுதான் இவ்வுலகம் என்ற அறிவியல் உண்மையை 2500 ஆண்டுகளுக்கு முன்பே தொல்காப்பியத்தில் தொல்காப்பியர் குறிப்பிட்டுள்ளார். அதுபோல உலக உயிர்களை ஓரறிவு முதல் ஆறறிவு வரை வகைப்படுத்தி உள்ளனர். தாவரங்கள், மரங்களை ஓரறிவு என்றும், நத்தை, சிற்பியை இரண்டறிவு என்றும், கரையான், எறும்பை மூவறிவு என்றும், பூச்சிகள், நண்டை நான்கறிவு என்றும், விலங்குகள், பறவைகளை ஐந்தறிவு என்றும், மனிதர்களுக்கு ஆறறிவு என்றும் தொல்காப்பியத்தில் வரையறுக்கப்பட்டுள்ளது. இலக்கியங்கள் கூறும் சான்றுகள். கடல் நீர் ஆவியாகி மேகமாகி பின் குளிர்ந்து மழையாக பொழியும் என்ற அறிவியல் உண்மை கார் 40 நூலில் கூறப்பட்டுள்ளது. கடல் நீர் முகந்த கமஞ்சூல் எழிலி என்று கார் 40 பாடலில் குறிப்பிடப்படுகிறது. அதாவது கடல் நீர் ஆவியாகி மேகமாகி பின் மழையாக பொழியும் என்ற அறிவியல் உண்மை சங்ககால இலக்கியத்தில் ஒன்றான கார் 40 நூலில் குறிப்பிடப்படுகிறது. பைந்தமிழ் இலக்கியங்களான முல்லைப்பாட்டு, பரிபாடல், திருக்குறள், திருப்பாவை முதலிய நூல்களிலும் அறிவியல் செய்திகள் குறிப்பிடப்படுகின்றன. திரவ பொருளை எவ்வளவு அழுத்தினாலும் அவற்றின் அளவை சுருக்க முடியாது என்ற அறிவியல் கருத்தை ஔவையார் குறிப்பிடுகின்றார். ஆழ அமுக்கி முகக்கினும் ஆழ்கடல் நீர் தாழ முகவாது நாள் நாளி என்று ஔவையார் குறிப்பிடுகின்றார். தண்ணீர் போன்ற திரவ பொருட்களை எவ்வளவு அழுத்தினாலும் அவற்றின் அளவை சுருக்க முடியாது. அதுபோல கடல் நீரின் அளவை எவ்வளவு அழுத்தினாலும் அந்நீரை சுருக்க முடியாது என்று ஔவையார் குறிப்பிடுகின்றார். அறுவை மருத்துவம். போரில் புண்பட்ட வீரனின் மார்பை வெண்ணிற ஊசியால் தைத்த செய்தி பதிற்றுப்பற்று என்னும் நூலில் இடம்பெற்றுள்ளது. நெடுவெள்ளூசி நெடுவசி பரந்த வடு என்று பதிற்றுப்பற்று பாடலில் குறிப்பிடப்படுகிறது. அதாவது போரில் புண்பட்ட வீரனின் மார்பை வெண்ணிற ஊசியால் தைத்த செய்தி இடம்பெற்றுள்ளது. சங்க காலத்திலேயே அறுவை மருத்துவம் வழக்கத்தில் இருந்ததை குறிப்பிடுகின்றது பதிற்றுப்பற்று நூல்.
சுறாமீன் தாக்கியதால் ஏற்பட்ட புண்ணை நரம்பினால் தைத்த செய்தி நற்றிணை என்னும் நூலில் இடம்பெற்றுள்ளது. கோட்சுரா எரிந்தன்ன சுருங்கிய நரம்பின் முடிமுதற் பரதவர் என்று நற்றிணை பாடலில் குறிப்பிட்டுள்ளது. சுறாமீனால் தாக்கப்பட்ட ஏற்பட்ட காயத்தை நரம்பினை கொண்டு தைத்தார்கள் என்ற செய்தி நற்றிணையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கபிலர் கலீலியோ கருத்து. புல்லின் நுனியில் நிற்கும் பனித்துளியில் நெடுந்தொலைவில் நிற்கும் பனைமரம் முழுமையாக தெரியும் காட்சியை திருவள்ளுவ மாலை பாடலில் கபிலர் விளக்கி உள்ளார். தினையளவு போதா சிறுபுள் நீர் நீண்ட பனையளவு காட்டும். புள்ளி நுனியில் நிற்கும் அந்த பனித்துளியில தொலைவு தூரத்தில் இருக்கிற அந்த பனைமரத்தின் உருவம் முழுமையாக தெரியும் காட்சியை விளக்கி உள்ளார். கபிலரின் கருத்திற்கு ஏற்ப தொலைவில் உள்ள பொருளின் உருவத்தை அருகில் தோன்றச் செய்ய முடியும் என்று பிற்காலத்தில் கலீலியோ நிறுவியுள்ளார். கலீலியோ தொலைநோக்கியை கண்டறிந்தவர். தொலைநோக்கி மூலம் தொலைவில் உள்ள பொருட்களை அருகில் பார்க்க முடியும். இவ்வாறு தமிழ் இலக்கியத்தில் உள்ள அறிவியல் உண்மைகளை பற்றி அத்தை கடிதத்தில் குறிப்பிட்டிருந்தார். தற்காலத்தில் அறிவியல் துறையில் மட்டுமின்றி அனைத்து துறைகளிலும் தமிழர்கள் கோலோச்சி வருகிறார்கள். சாதனையாளர்களின் வாழ்க்கை நிகழ்வுகளை அறிந்து கொள். நமது ஊர் நூலகம் உனக்கு மிகவும் உதவியாக இருக்கும். நூல் வாசிப்பு உன் சிந்தனைக்கு வளம் சேர்க்கும். அறிவியல் மனப்பான்மை பெருகும். தமிழாலும் தமிழராலும் எந்த துறையிலும் எதையும் சாதிக்க முடியும். தொடர்ந்து முயற்சி செய், நீ வெல்வாய். உன் கனவு நனவாக வாழ்த்துகிறேன். அன்புடன் உன் அத்தை நறுமுகை. இவ்வாறு அத்தை இன்சுவைக்கு கடிதம் எழுதினார். அறிவியல் துறையில் மட்டுமில்லாமல் எல்லா துறையிலும் தமிழர்கள் முன்னேறி வருகிறார்கள். அது மட்டுமல்லாமல் தமிழாலும் தமிழர்களாலும் எதையும் சாதிக்க முடியும் என்பதை தெள்ள தெளிவாக அத்தை விளக்கி கூறுகிறார் இன்சுவைக்கு. தமிழில் பயின்ற சாதனையாளர்களை பற்றி பார்க்கலாம். கணித மேதை ராமானுஜம், டாக்டர் APJ Abdul Kalam, Mylswamy Annadurai, இஸ்ரோவின் தலைவர் சிவன், இஸ்ரோ அறிவியல் அறிஞர் வளர்மதி. சாதனை புரிவதற்கு மொழி தடையில்லை. கணித மேதை ராமானுஜம், முன்னாள் குடியரசுத் தலைவர் டாக்டர் APJ Abdul Kalam, Mylswamy Annadurai, இஸ்ரோவின் தலைவர் சிவன், இஸ்ரோ அறிவியல் அறிஞர் வளர்மதி போன்றோர் தம் தாய்மொழி தமிழில் பயின்ற சாதனையாளர்கள் ஆவர். அத்தையின் தன்னுடைய அத்தையின் கடிதத்தை புரட்டி பார்த்துவிட்டு மீண்டும் கடிதம் எழுத தொடங்குகிறாள் இன்சுவை. நீங்கள் கூறியபடி நூல்கள் பலவற்றையும் தொடர்ந்து படித்து வந்தேன். உங்கள் அன்பு என் எண்ணம் நிறைவேற உறுதுணையாக விளங்கியது. தமிழ் இலக்கியங்களும் பிற நூல்களும் எனக்கு நம்பிக்கை ஊட்டின. இவற்றை நான் என்றைக்கும் மறக்க மாட்டேன். சமுதாயத்திற்கு என்னால் இயன்ற நன்மைகளை செய்வேன். அதற்கேற்ப பணியாற்றுவேன். நன்றி அத்தை. அன்புடன் இன்சுவை. இன்சுவை தன்னுடைய கனவு நிறைவேறியதை தெரிவிக்க தன்னுடைய அத்தைக்கு இந்த கடிதத்தை எழுதுகிறாள். சதீஷ் தவான் விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம். 6ஆம் வகுப்பு படிக்கும் போதே அறிவியல் துறையில் பணியாற்ற வேண்டும் என்ற எண்ணம் கொண்டிருந்தாள் இன்சுவை. அவ்விருப்பம் நிறைவேறியது. அவள் சதீஷ் தவான் விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்தில் பணிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டாள். இன்சுவை அரசு பள்ளியில் தமிழ் வழியில் படித்ததனால் தன் இலக்கை அடைவது கடினமானது என எண்ணினாள். ஆனால் அவளுடைய அத்தையின் ஊக்குவிப்பால் தன் இலக்கை அடைந்தாள். இன்சுவை போல் நீங்களும் உங்கள் கனவை தீர்மானித்துக் கொள்ளுங்கள். அதற்கான முயற்சியையும் செய்யுங்கள். உங்கள் எதிர்கால கனவு குறித்து ஒரு கடிதத்தை எழுதி பழகுங்க. இன்சுவையின் எண்ணம் நிறைவேற காரணமாக நீங்கள் எவற்றையெல்லாம் கருதுறீங்க, அதை பத்தியும் எழுதி பழகுங்க. நன்றி.